இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு?
கறி சாப்பாடு இது இருக்குது. இந்தாங்க பாட்டி, சாப்பாடு தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. சாப்பாடு தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம குலோப் ஜாமுன் தாங்க செய்ய போறோம். நீங்க வந்து நம்ம குலோப் ஜாமுன் மட்டும் இல்ல, நம்ம வந்து சிக்கன் பிரியாணி, முட்டை மசாலா, குலோப் ஜாமுன், வாழைப்பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட் சைடுல இருப்பாங்க பாருங்க, ஊனமுற்றோர்கள், வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் இன்னைக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். இந்த உதவி யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா அரக்கோணத்துல இருந்து விமல் அப்படிங்கிறவங்க தான் இந்த உதவி செய்யறாங்க. உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா அவங்க அண்ணன் பால் ஜெய்சிங்ன்றவங்களுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அந்த அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களோட அவங்க ஐம்பது பேருக்கு வந்து நம்ம வந்து உணவளிக்க போறோம். அது மட்டும் இல்ல, விமல் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். பால் ஜெய்சிங் அண்ணனுக்கு வந்து எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, நம்ம வந்து வீட்லயே வந்து பிரியாணி வந்து செஞ்சு வச்சாச்சு. காலையிலேயே ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நல்லா கட கட கடன்னு நல்லா பிரியாணி செஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குலோப் ஜாமுன் வந்து வயல்ல செஞ்சுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் அப்படியே பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான். நண்பர்களே, இதை பார்க்கும் போதே மனுஷனோட மண்டை ஒரு மாதிரி இருக்குது பாருங்க. பார்க்க ஆளர் அழகா இருக்கிறாரு. அப்படியே போட்டு குத்து குத்துன்னு குத்தி அப்படியே ஒட்டச்சி திரும்ப நான் கிண்ட போறாதா. நண்பர்களே, நம்ம வந்து அப்படியே குலோப் ஜாமுனுக்கு அப்படியே சின்ன சின்ன உருண்டையா நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு வழியா நம்ம வந்து உருட்டியாச்சுங்க. அப்படியே ஒரு அப்படியே அப்படியே சின்ன சின்னதாக நம்ம வந்து உருட்டி வச்சாச்சு. நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சக்கரை பாவு எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து பதமே நமக்கு வந்து கம்பி பதமே தேவையில்ல. நம்ம வந்து கையில வச்சாலே லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி இருந்தோடனே நம்ம வந்து இறக்கிடணும். ஏன்னா வந்து அப்போ நமக்கு வந்து நல்லா ஊறி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த பதத்துல இறக்கிடுறோம். இப்போ நண்பர்களே, ரொம்ப ஹீட்டில் போடக்கூடாது, மிதமான சூட்டில் தான் நம்ம வந்து போட போகிறோம் இப்போ. ஏன்னா உடச்சிக்கும், நம்ம ரொம்ப ஹீட்டில் நம்ம போட்டோம்னா உடச்சிக்கும். மிதமான சூட்டில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ பதம் வந்தோம் நம்ம வந்து கரெக்டாக எடுத்துடணும்.
எப்படி உடையாம நமக்கு வந்து வந்திருக்கு பாருங்க. அப்படியே எல்லா குலோப் ஜாமுனும் நம்ம வந்து கரெக்டான பத்தில் நம்ம வந்து உருட்டி எடுத்துருக்குறோம். சீனி பாவில் போட்டுடலாம். நண்பர்களே, நம்ம வந்து குலோப் ஜாமுன் நம்ம செம்ம ருசியாக செஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினாதான் அதில் உள்ள அந்த சக்கரை பாவெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி செம்ம ஜூஸியாக இருக்கும். சொல்லும் போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. அதுக்குள்ளே நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரியாணியை பொட்டணம் போட்டு வச்சிடலாம். நம்ம அது பார்சல் பண்ணி வச்சிடலாம். நம்ம வந்து செம்மையா சமைச்சாச்சு. முதல்ல பாத்தீங்கன்னா பிரியாணி பாருங்க, ஒரு அண்டா ஃபுல்லு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முட்டை மசாலா பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம செஞ்ச குலோப் ஜாமுனு செம்மையா ஊறிடுச்சு. எப்படி எம்மோ பெருசு இருக்கு பாருங்க. அடுத்து வாழைப்பழம். அது அப்படியே நம்ம ஐம்பது பேருக்கு வந்து நம்மள வந்து பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் உணவு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ ஐம்பது பேர் ஐம்பது பார்சல் தான் நம்ம வந்து போட போறோம். ஆனா ரைஸ் நிறையவே இருக்கும். இங்க இருக்கிற ஊர் மக்கள் இருக்காங்க பாருங்க, நிறைய பேர் சாப்பாட்டுக்கே இல்லாம இருக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க போறோம் இங்கேயே. இப்போ நம்ம வந்து பார்சல் முதல்ல போட ஆரம்பிச்சிடலாம்.
பிரிச்சுட்டு கொட்டி உப்பு கம்மியா இருக்கா?
நண்பர்களே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அறுபது பார்சல் நம்ம வந்து போட்டு வச்சிருக்கிறோம். அந்த இதுல கவர்ல கப்புல போட்டு வச்சிருக்கோம் அறுபது பார்சல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த முட்டை இதெல்லாம் இதுன்ட்டு அது மாதிரி குலோப் ஜாமுனும் நம்ம வந்து கவர்ல கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாழைப்பழம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு கவர்ல போட்டு எடுத்துக்க போறோம். அது மட்டும் இல்ல, நம்மகிட்ட வந்து ரைஸ் நிறையவே இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவர் எங்கள்கிட்ட கப்பு தீர்ந்தனால கவர்ல நாங்க வந்து இது மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம். இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற பசங்க நிறைய பேர் சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதை நம்ம எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம்.
சாப்பாடு, முட்டை கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாத்தை, அதுக்கடுத்து தலைவர் ஒன்று வச்சுக்கிறான். பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஒன்றும் இல்லை, ரெண்டு கல்யாணம் அந்தாண்ட அந்தாண்ட நடக்குது. ஏன்னா பாட்டு வேற ஓடிட்டே இருக்கனால இங்கே வேற இதாகுது, ரொம்ப நாய்ஸ் வேற வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வேற இங்கே எதுன்னு இருக்காங்க வேற. அதுக்குள்ள நம்ம வந்து பாட்டு போ சவுண்டு கேட்குறது எதுவும் தப்பா நினச்சிக்காங்க. இந்தாங்க இந்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃபேன்ஸு. அன்னைக்கு போகும்போது அண்ணா அண்ணன்னு கட்டுறாங்க, கையை கட்டினாங்க. அவங்களுக்காகவே இன்னைக்கு நம்ம தனியாக பாட்டு போட்டிருக்கோம். சாப்பிடுங்க. வேற யார் தம்பி இருக்கா? இந்தா
பாட்டிக்கு ஒன்று கொடு. பாட்டிக்கு வந்து நைட்டுக்கு போட்டு
அந்த பாட்டி கொடுத்துருங்க.
நைட்டு அந்த பாட்டி எங்கே வெளில போயிருக்காங்களா? சரி கொடுத்துருங்க அவங்கள்ட்ட. இந்தாங்க பாட்டி, சாப்பாடு தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. சாப்பாடு தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. தண்ணி இந்தாங்கண்ணா, இந்தாங்கய்யா, இந்தாங்கத்தா சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு?
கறி சாப்பாடு இது இருக்குது, பிரியாணி பிரியாணி.
எங்களுக்கு சரி சரி.
அப்புறம்
ஓ, இது இது உங்கள் வீடா தான்?
ஆமாம்,
வேற பசங்க யாரும் இல்லையா உங்களுக்கு?
பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன்.
நீங்கள் மட்டும் தானா?
ஆ.
சாப்பிடுங்க தா போயிட்டு. ஆ சரித்தா. இருக்கு இருக்கு பாப்பா.
எடுத்து போடுற அந்த பாப்பாட்டை குடுறா ஃபஸ்ட்டு, பாப்பாட்டை குடுறா குடுறா குடுறா.
இந்தாப்பா.
மாசு மாசு மாசு
இந்த பாப்பாட்டி கொடு.
மாசு இல்லை.
அந்த பொண்ணுக்கு தானே?
ஐயாட்ட கொடு.
நான் பாவனா இந்த பொண்ணு
இந்தா.
ஏய், இந்த இந்த பாப்பா குடுறா.
ஏய் இந்த பாப்பா பாப்பா வாங்க பாரு.
அழகா இருக்கா அந்த பாப்பா? புடவை கட்டியிருக்கியா?
உன் பேர் என்ன? இந்தாங்க
அது போடுவா இல்ல.
தண்ணி விடுங்கம்மா,
ஒரு மணிக்கு எடுத்துனுவா இது எடுத்துட்டு கொடுக்குற ஐயா பாருங்க, ஒரு போர்வை வாங்கி வந்து கொடுத்துருப்பாங்க ஆளுக்கு ஒரு போர்வை.
கிளி புஷ்பத பொறி
அன்னைக்கு வந்து பார்த்தா யாருமே இல்லை. எல்லாருக்கும் போர்வை போர்வை அன்னைக்கு தான் ஒரு பத்து பேர் கொடுத்தோம்.
தண்ணி விடுங்கம்மா.
ஆ,
போர்வை தானே? அடுத்து எடுத்துறப்ப நாங்கள் போர்வை எடுத்து கொடுக்குறோம்.
இந்த குளிர்ல கிடக்குறோம் பாருங்க.
ஓ வேற யாரும் வாங்கல,
ஒரு குழந்தைங்க ஒரு போர்வை.
இங்கே தான் இங்கே தான் தங்கிருக்கீங்களா கூடாரம் போட்டு?
ஆ, இங்கதான் இருக்கிறோம்ப்பா, நல்லா இருப்பீங்க.
தண்ணி விடாம தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
வேற
அண்ணன் தரேங்க. போர்வை தானே? குளிரில் கஷ்டப்படுங்க, நாங்கள் எடுத்து தரோம்.
தண்ணி கொடுங்கம்மா.
தண்ணி விட்றோம்.
எங்க தாத்தா பையன் தானா அவனை சோறு தானே.
குளிக்க போயிருக்கிறாங்க நாலு பேர்.
வந்து இப்போ இங்க வீடு வாசலே இல்லை, பார்த்தாலே தெரியும். இந்த ரோடு சைடில் அந்த சும்மா அந்த படுதா வச்சு மழை கிட ஏதாச்சும் வந்து இதாக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டென்ட் மாரி போட்டு அதுலயே தான் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா வந்து சாப்பாடு கூட பாத்தீங்கன்னா அவங்க வந்து அன்னன்னைக்கு போயிட்டு ஏதாச்சும் அந்த குரு கொடுப்பு, அதாவது இந்த இது சொல்லுவாங்க, அது மாரி வந்தாதான் காசு, இல்லைன்னா அதுவும் இல்லை, சாப்பிடாம அப்படியே தான் இருப்பாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தான் நம்ம வந்து சாப்பாடு கொடுத்தோம்.
இருபத்தஞ்சு பேர் இருக்கிறோம் சார். முப்பது பேர், இருபத்தஞ்சு பேர் தான். பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
இருபத்தஞ்சி பேரா? ஆ அப்படி.
இருபத்தஞ்சு பேர் இருக்கிறோம்.
ஆ
குளிரில் புல்லு குட்டிகள்லாம் வச்சுக்கிட்டு கிடக்குறோம். சாப்பாட்டுக்கு வழியில் போனால் தான் நம்மளுக்கு சாப்பாடு. ஏதோ உங்கள் புண்ணியத்தில் துணி மணி போர்வை புடவை கிடவை பாய்க்கு கொண்டாந்து கொடுத்தா பிள்ளைங்களை வச்சுட்டு படுப்போம். அதான்.
அப்படிங்களா?
ஆ
சரி, அடுத்த தடவை நாங்கள் வரும்போது
சரி, ஓகே ஓகே. கூடிய சீக்கிரத்தில்
ஆ ஆ சரிங்கப்பா.
எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்கிறோம். சார்.
என் பேர் திருமலை. என் பேரு வினோதன். இது பேரு தி- ஆ, இது பேர் முத்தலட்சுமி. இது பேரு முத்தலட்சுமி. அது பேரு தீபா.
சரிங்க. தண்ணி கறி சாப்பாடு இருக்குங்க, தண்ணியை உள்ளே போட்டு தரேன்.
ஓரமாக வாங்க. ஏன் அங்கே நிற்கிறீங்க? ஓரமாக போங்க. வண்டி வண்டிலாம் வருது, ஓரமாக போங்க.
வரும்போது இவங்க இல்ல, அப்ப கேட்டதுக்கு இது மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து நெருப்பு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த அக்கா இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம பாய் கொடுத்துட்டு போயிட்டாச்சு. இந்த அண்ணனுக்கு தான் பாருங்க, அந்த ஸ்டவ் அடுப்புல இருக்கிற அந்த இது வந்து அடிக்கும் போதே நெருப்பு அதுல உள்ள மண்ணெல்லாம் மேல அடிச்சு நெருப்பு டக்குன்னு பத்திக்கிச்சான், வெடிச்சு மேல பட்டுருச்சு.
ஸ்டவ் வெடிச்சிருச்சுல்ல? ஸ்டவ் வெடிச்சிச்சு.
அது அப்படியே உடம்பு ஃபுல்லு இதாயிடுச்சு, காயமாயிடுச்சு.
வாய் கை காலு
இதோ வருவோமா? ஐயோ, வயிறுலாம் வயிறு கை காலு எல்லா இடமும் இதாயிடுச்சு.
ஐயோ என்னங்க எப்படி இருக்கு?
அப்புறம் இப்பதான் வந்தீங்களாண்ணா ஹாஸ்பிட்டல்? ஆ, நேத்து வந்தீங்களா?
நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆகுது.
ம், சந்தோஷம்.
இந்தாங்க, அன்னைக்கு உங்க பாட்டு வேற லெவல்ல இருந்தது. பாயில தானே படுத்துக்கிறீங்க?
ஆ, அங்கே தான் படுத்துருக்கேன்.
அங்கதான் படுத்துக்கிறீங்களா?
பா பாய் கொடுத்தேன், அதில் தானே படுத்துறீங்க.
அன்னைக்கு பாட்டு பாடினீங்க, ஞாபகம் இருக்குது? அது வச்சான்
என்ன பாட்டு?
ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான்.
அதுவா பாடணும் நான்.
ஆ, சூப்பரா இருந்ததுக்கா.
சிக்கன் பிரியாணி.
இருங்க, முதல்ல குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றேன் முதல்ல. இந்த கூப்பிடுறான் அண்ணா அண்ணான்னு.
இந்த போய் சாப்பிடுது. ஓய் ஓய் இங்கே பாருடா.
ஏய் இந்தாங்க சிக்கன் பிரியாணி தம்பி,
முந்தி.
ஆகி போடுமான்னு கேட்டேன்.
வாங்களா?
எல்லாருக்கும் பிரச்சனை. ஒருத்த ஒருத்தவங்களும் வந்து வாங்கிக்கோங்க. சாப்பாடு எல்லாருக்குமே இருக்கு, இருங்க.
ஏ நல்லா ஏன் நல்லாங்கார போய் வாங்கி பாருங்க. பாரு கெட்டிக்கார.
இந்தாங்க இந்தாங்க,
சின்ன சின்ன பசங்க, மூணு பசங்க.
மூணு பசங்க. ஆ, தண்ணி எடுங்கம்மா அந்த பாப்பாக்கு.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மாத்திரை மருந்து வாங்குறது, ஊசி போடுறதுக்கு முடியல.
ஸ்டவ் அடுப்பு அடித்து மூஞ்சி எல்லாம் வெந்து போச்சுங்க சார். ஒரு ரூபா இல்லாத நாங்கள் எல்லாம் தெரு தெருவா உக்காந்து மழையில எல்லாம் வெளியிலே உக்காந்து சாப்பிட்றோம் சார். பஸ் ஸ்டாண்டில் தான் உட்காந்து சாப்பிட்றோம். ஆனால் பஸ் ஸ்டாண்டில் தெத்தி அடிக்கிறாங்க சார். எங்களுக்கு எங்கே உக்காரத்துக்கு முடியல சார்.
அன்னன்னைக்கு ஓடி போய் பத்து ரூபா சம்பாரிச்சு திங்கிறது. இந்த மாதிரி சவ்வு அடுப்பு அடித்து இந்த மாரி எல்லாம் மூஞ்சி எல்லாம் காயாகி மூணு பிள்ளைங்க வேறு திங்கிறதுக்கு சாப்பாடு செலவு கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். மருந்து ஊசி மாத்திரை வாங்குறதுக்கு கூட காசு இல்லாத இருக்கிறோம். இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். நான் பார்த்துட்டு ஏதோ உதவி பண்ணுற மாதிரி இருந்தால் உதவி பண்ணுவோம்.
ஏன்டா போட்டோ போஸ்ட் கொடுக்குறியாடா?
சாப்பாடு இது வேணுமா சொல்றான். ஆமா கேளு, ஆமா கீழே ஒருத்தன். என்னடா தம்பி என்ன சொல்லு?
நான் சொல்டா.
நான் பேச மாட்டேன்.
அண்ணா அண்ணனு கூப்பிடுறானே.
அண்ணா நான் சொல்லுவேன்.
என்ன வேணும் என்ன வேணும் சொல்றா?
போல் போல் போல்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சிறப்பா இன்னைக்கு எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தாச்சு. இந்த புண்ணியெல்லாம் யாருக்கு போய் சேரும் பாத்தீங்கன்னா விமல் மற்றும் அவங்க குடும்பத்தினருக்கு தான். இல்ல வால் ஜெய்சிங் அண்ணனுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். VILLAGE FOOD SAFARI channel சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணன்.